எங்க ஐயன் தூங்கிட்டான், இனி நம்ம தான் சற்சங்கம் நடத்தணும். சிவபெருமான் உறங்கிவிட்டார், அகத்தியன் விழித்திருக்கின்றோம். குழந்தை தான் அவரு. குழந்தையாக கண்டால் குழந்தை, சீற்றம் கொண்ட சிவனாக கண்டால் சிவம். சிவத்தின் உள்ளிருக்கும் குழந்தையை கண்டுவிட்டார்கள் உறங்கும் பொழுது. எங்கும் காணா அதிசய அபூர்வ நிலை. உறங்கும் பொழுதும் சிவம் உரைத்தவாறு நடக்கும் பொழுதும் சிவம்.
பெற்றவன் கூட இப்படி பார்க்காத நிலையில் கலியுகத்தில் இப்படி ஒரு குரு மாநில நிலையில் கிடைப்பது இச்சென்மாவில் இதுவே இது இதை விட ஒரு பெரும் பாக்கியம் எங்களுக்கு என்ன வேண்டும்?
இச்சபையில் வந்த அகத்தியன் செய்த பெரும் பாக்கியம், இச்சபையில் அகத்தியன் வந்து அமர்ந்தது பெரும் பாக்கியம் எமக்கு கலியுகத்தில். இத்தலமதை தேர்ந்தெடுத்து கொடுத்த சித்தனுக்கு அகத்தியன் நன்றி கூறுகிறேன் சிவத்தின் திருவடி தொட்டு வணங்கி. இவன் சீடனாக அமர்வது என்பது அதைவிட பெரும் புண்ணியம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இப்படி மாறி மாறி நன்றி கூறும் சபை எங்கு உள்ளது? இங்குதான் உள்ளது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. கேளுங்க.
இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். குருவே
இவனும் கொஞ்ச நேரத்தில் அழுதுருவான் பாருங்க.
குருவே சரணம், குருவே சரணம், திருவடி சரணம். பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையை போற்றி, அகத்தியரை போற்றி. ஐயா, அடியனுடைய வயிற்றின் வலது பகுதியில் பரிசோதனை செய்தப்ப உடல் ஃபுல்லாக புண்ணு இருக்குன்னு சொல்கிறாங்க, இன்னொன்று உடல் வாழ்வுன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு ஒன்றும் அது புரியலை. நாளைக்கு இரத்த பரிசோதனை செய்ய போகிறோம். அது எதுவும் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும். அது மட்டும்
எதுவும் இருக்காது, உள்ள அகத்தியம் மட்டும் அமர்ந்திருக்கும். போதுமா?
அது மட்டும் இல்லாமல் ஒரு மாத காலமாக தந்தைக்கும் மனைவிக்கும் சிறிய பெண் பிள்ளைக்கும் அடிக்கடி மருத்துவமனைக்கு செய்து கொண்டிருக்கோம். அது எதனாலன்னு எங்களுக்கு தெரியலை.
ஒவ்வொரு ஒவ்வொரு நிலைக்குள்ளும் தனித்தனி வினை நிலைகள் அமர்ந்திருந்த பொழுதும் அது தனியான இயல்பு நிலை மானிடர்களாக வலம் வருகின்ற சபை நாடா நிலையில், இறை நாடா நிலையில், இறை நிலையை உணரா நிலையில் பயணப்படுவோர்க்கு ஜாதக ரீதியான கிரக சஞ்சாரங்கள் அவரவர்களை உள் சென்று அவர்களை வாட்டி வதைக்கின்ற நிலையில் அவரவர்களுக்கு தனித்தனி கர்ம வினைகள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். சபையோடு ஒன்றி சபை நாடி சபையில் நல் முதன்மை சீடனாக வலம் வருகின்ற சீடனுக்கு வருகின்ற இடர் இன்னல்களை தவிடுபொடியாக்குகின்ற முயற்சியை சிவமகா வாலைச்சித்தன் மேல் வைத்திருக்கும் சரணாகதி என்ற ஆற்றல் கொண்ட ஒற்றை ஒற்றை நிலையின் மூலமாக வேறறுப்பது சபையினுடைய கடமை என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
அக்கட்டளையை சிவபெருமான் இட்டிருக்கின்றார். இச்சபைக்கு சிவராத்திரி பெருவிழாவிற்கு வரங்கள் கொடுத்து நீதி நெறிமுறை கோட்பாட்டோடு நடத்துவதற்கு அத்தகைய கோட்பாடுகளை விதித்த சிவம் இதுபோன்று ஆற்றலையும் வழங்கியிருக்கின்றார் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது சிவமகா வாலைச்சித்தன் கண் அசைவில் நடைபெறும், கை அசைவில் சுபிட்சம் பிறக்கும். அவன் பார்க்கும் பார்வை அவனை குழந்தையாய் பார்க்கின்ற பொழுது, நீர் பிறக்கின்ற பொழுது உமது உடம்பில் எத்தகைய ரணமில்லாத சிறு குழந்தை உடம்பு போல் இருந்ததோ அந்நிலை நிச்சயம் வரும், நிச்சயம் ஏற்படும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். மருத்துவனிடம் சென்று நீர் ஆலோசனை செய்கின்ற பொழுது அச்சோதனை அவன் இடும் சோதனையல்ல, அகத்தியன் செய்யும் சோதனை என்று நல்லாசி வழங்குகின்றோம். அத்துணை நிகழ்வும் நல் நிகழ்வாய் நடந்தேறும். சண்டை சச்சரவு நிலைகள் மாறி நிற்கும். சிவமகா வாழைச்சித்தனுடைய திருவுருவப்படம் இல்லத்தில் உள்ளதல்லவா? உமது இல்லத்தில் சிறிய படமாக இருந்தாலும் பெரிய படமாக இருந்தாலும் அவன் அவன்தானே. ஆகவே அற்புதம் நிகழும் சபையிலிருந்து அதிசயம் நிகழும் என்று ஆசி நல்ல ஆசி வழங்கி தம்பதியர் இருவருக்கும் மழலையர்க்கும் உமது உறவாளர்களுக்கும் ஆசி வழங்கி அகத்தியன் அகமகிழ்வோடு கிளை சபையின் முதன்மை சீடனாக பிரபஞ்ச மகாசபையின் நற்சீடனாக வளம் வர நல்லாசி வழங்கி அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.